திருச்சி விமான நிலையத்தில் ரூபாய் 1112 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய முனையத்தை பிரதமர் மோடி இன்று திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அப்போது வணக்கம் என கூறி தமிழில் உரையை தொடங்கிய பிரதமர் மோடி, வெள்ள பாதிப்பிலிருந்து மீள தமிழக மக்களுக்கு துணை நிற்கும் மத்திய அரசு தமிழகத்திற்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறது என்றார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்றார். இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடிக்கு மனமார்ந்த நன்றி. இந்தியாவிலேயே உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழகம். மாணவர்களை ஊக்குவிக்க பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது என தெரிவித்தார். தமிழகத்தில் 30 இடங்களில் இன்று வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். சென்னை, மதுரை, சேலம், கோவை, ஈரோடு, விருதுநகர் உள்ளிட்ட இடங்களில் இந்த சோதனை நடந்து வருகிறது. சென்னையில் 10 இடங்களில் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். வரி ஏய்ப்பு தொடர்பாக எழுந்த புகாரின் அடிப்படையிலேயே சோதனை நடைபெற்று வருகிறது. அயோத்தி ராமர் கோவிலில் வருகிற 22ஆம் தேதி குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி, உத்தரப்பிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத் உட்பட பலர் கலந்து கொள்கின்றனர். வரும் 17ஆம் தேதி மூலவர் ராமர் சிலை அயோத்தியில் நகர்வலமாக எடுத்து செல்லப்படும் என ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி YS Sharmila காங்கிரஸில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகின. இதுகுறித்து தெலுங்கானா மாநில பாஜக தலைவரான கிஷன் ரெட்டி கூறுகையில், காங்கிரஸ் கட்சியும் PRS கட்சியும் ஒன்றுதான். இரு கட்சிக்கும் ஒரே DNA உள்ளது. இரு கட்சிகளும் ஊழல் கட்சிகள் என குற்றம் சாட்டினார். பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள பாகிஸ்தானுக்கு சர்வதேச நிதி நாணயம் கடந்த ஜூலையில் $1.2 பில்லியன் வழங்கியது. கடந்த நவம்பரில் அந்நாட்டு நிதி மந்திரி மிக விரைவாக நிதியுதவி தேவைப்படுகிறது என கோரியிருந்தார். தற்போது பாகிஸ்தான் பொருளாதார நிலையை ஆய்வு செய்த IMF $700 million நிதி வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. ஜப்பானின் டோக்கியோ நகரில் உள்ள ஹனேடா விமான நிலையத்தின் ரன்வேயில் தரையிறங்கிய விமானத்தின் பின்பகுதியில் திடீரென தீப்பிடித்தது. அதிலிருந்த 300க்கும் மேற்பட்ட பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ஆஸ்திரேலியாவின் தொடக்க ஆட்டக்காரர் டேவிட் வார்னர் டெஸ்ட் ஒருநாள் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். கடைசி டெஸ்ட் போட்டியில் விளையாட மெல்போர்னில் இருந்து சிட்னி சென்றபோது அவரது பை காணாமல் போனது. அதில் டெஸ்ட் போட்டியில் தான் அறிமுகமான போது கொடுத்த ஆஸ்திரேலியாவின் பச்சை நிற தொப்பி இருப்பதாக கூறிய அவர், யார் பையை எடுத்திருந்தாலும் அதை திருப்பிக் கொடுக்கும்படி கோரிக்கை விடுத்துள்ளார்.